சீமானை போன்று ஓர் தலைமை இங்கே யாரும் இல்லை. இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்களுக்காக கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்பு இருந்த பல தலைமைகள் செய்யாததை செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தின் கட்டமைப்பில் அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் தொடர்ச்சியாக எப்படியாவது செந்தமிழன் சீமானை முடக்கிவிட வேண்டும் என்று தங்களுடைய எல்லா விதமான திட்டங்களையும் எதிர்த்தரப்பினர் செய்து வருகின்றார்கள். ஆனால் இது எதுவுமே பயனளிக்காமலேயே எதிர்த்தரப்பிற்கு போகின்றது. தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானை விமர்சிப்பதால் தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கு இண்டு இடுக்கு அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சமூக ஊடகங்களும் பெரிய ஊடகங்களும் சீமானை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். 2026 தேர்தலுக்கான முன்னோட்டமாக தொடர்ச்சியான பொதுக்கூட்டங்களை செந்தமிழன் சீமான் அறிவித்து அந்த பொதுக்கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி தங்களுடைய உரையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். மேலும் அவர்கள் பேசும் பொழுது பல செய்திகள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக 2026 தேர்தலை மையமாக வைத்தே ஒவ்வொரு நகர்வுகளும் தற்பொழுது செந்தமிழன் சீமானால் நாம் தமிழர் கட்சியில் நகர்த்தப்பட்டு வருகின்றது. மேலும் நிச்சயமாக இந்த முறை 20% வாக்குகளுக்கு மேலாக செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெறுவார் என்று மதிப்பிற்குரிய ஐயா ரவீந்திரநாத் துரைசாமி அவர்கள் தங்களுடைய பேட்டியின் ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார். அவர் கூறியது இதுவரை மிகச் சரியாகவே எல்லாவற்றிலும் இருந்திருக்கின்றது. இதுவும் சரியாக இருக்கும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எங்கெல்லாம் இன்னல்கள் ஏற்படுகின்றதோ அங்கெல்லாம் முன்னடி நின்று முன்குரல் கொடுத்து அவர்களுக்கு உதவிகரம் நீட்டி தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்திருக்கின்றார்கள். கஜா புயலின் பொழுது நாம் தமிழர் கட்சிகள் எப்படி அந்த உதவிகளை செய்தார்களோ, பெரும் வெள்ளம் சென்னையில் ஏற்பட்ட பொழுது எப்படி நாம் தமிழர் கட்சி உதவிகளை செய்தார்களோ, அதுபோன்று மக்கள் இன்னலை துயர் துடைக்கக்கூடிய கண்ணீரை சிந்து மக்களுக்கு கண்களை துடைத்துவிடக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மிகவும் தெளிவாக மிகவும் நேர்த்தியாக நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாடு மக்களுக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அந்த அளவிற்கு தமிழ்நாடு மீதும் தமிழ்நாட்டு மக்களின் மீதும் தமிழ்நாடு மக்களின் நாளைய எதிர்காலத்தின் மீதும் மிகப்பெரிய அலாதி பற்றை வைத்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சி அரியணையில் அமரும் என்பதுதான் அனைவருடைய அனைத்து தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. சீமான் அவர்கள் எதை பேசினாலும் உண்மையை பேசுகின்றார், நேர்மையை பேசுகின்றார், உறுதியாக நிற்கின்றார். அவருடைய கொள்கையில் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அவர் சோரம் போகவில்லை. மேலும் காசு பணத்திற்கு ஆசைப்படவில்லை. தொடர்ச்சியாக மக்கள் பயணத்தில் அரசியல் களத்திலும் தனித்தே நின்று மக்களுக்காக உழைத்து வருகின்றார் என்பதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் கவனித்து வருகின்றார்கள். இதுவுக்கெல்லாம் பலனாக 2026 தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம்.